அனைவருக்கும் வணக்கம். நான் முத்மார் சுப்பிரமணியம். மீண்டும் உங்கள் அனைவரையும் பார்வை நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பார்வை நிகழ்ச்சியில சுகாதார தலைப்பு குறித்து நாம் பேசவிருக்கின்றோம். சிறுநீரகம், சிறுநீரகவியல், இந்த உடல் உறுப்பினால் ஏற்படுகின்ற சுகாதார பிரச்சனைகள் குறித்து நாம் கலந்துரையாடவிருக்கின்றோம். இந்த தலைப்பு சிறுநீரக நலம், அறிகுறிகளும் உபாதைகளும். இது குறித்து பேசுவதற்காக சிறுநீரகவியல் நிபுணர் டாக்டர் ஜே ஆர் சத்யநந்தன் நம்முடன் இணைந்திருக்கின்றார். அவரை சந்திக்கலாம். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் டாக்டர். ஒரு டாக்டர்கிட்ட எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறது எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. சரி டாக்டர், நம்ம இந்த யூரோலஜி, ஆங்கிலத்தில் வந்து யூரோலஜி சொல்கிறாங்க, தமிழ் மொழியில் வந்து சிறுநீரகவியல் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
இது தொடர்பாக ஏற்படுகின்ற பிரச்சனைகள், ஒரு சுகாதார பிரச்சனைகள், இந்த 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 உறுப்புனால ஏற்படுகின்ற ஒரு சுகாதார பிரச்சனைகள் குறித்து பேசிட்டு அப்புறம் அடுத்தடுத்து நம்ம வரலாம்னு நினைக்கிறேன்.
முடியும். ஸோ இப்போ யூராலஜினா அந்த சிறுநீரகம் மட்டும் இல்லை, சிறுநீர் பை, ப்ராஸ்டேட், அந்த ஆண்கள் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் எல்லாம் கூடி ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம்.
ம் இப்போ நம்ம அந்த சிறுநீரகம் அப்படின்னு சொல்லும்போது ஏன் ஆண்களுக்கு மட்டுமே நம்ம அது குறிப்பிட்டு சொல்கிறோம்? ஏன்னா அது பெண்களுக்கும் இருக்கின்ற ஒரு உறுப்பு கிடையாது இருக்கு இல்லையா? ம் ம்
ஆமாம், இப்போ வந்து சிறுநீரகம் வந்து பெண் பெண்களுக்கு இந்த சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் கூடி யூராலஜிஸ்ட் தான் பார்ப்பாங்க.
ம் ம் சரி, இப்போ இதனால் ஏற்படுகின்ற அந்த முக்கியமான பிர பிரச்சனை பார்க்கும்பொழுது அந்த ப்ரோ ப்ரோஸ்டேட்டில் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அது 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 எந்த அது அது என்ன பிரச்சனை, அதனால் என்னென்ன விளைவுகள் ஏற்படுகின்றது?
யா, ஆஹா, ஆமாம். ஓகே, ப்ராஸ்டேட் வந்து அந்த சிறுநீர் பை கீழே இருக்கும். ஆண்களுக்கு மட்டும்தான் ப்ராஸ்டேட் இருக்குது, பெண்களுக்கு ப்ராஸ்டேட் இல்லை.
ம் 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 ம்
இப்போ வந்து சீரியஸான டாபிக்னா ப்ராஸ்டேட் கேன்சர், புற்றுநோய், இதுதான் சீரியஸான கண்டிஷன் அந்த ப்ராஸ்டேட்லேருந்து சம்மந்தப்பட்டது.
ம் ம்
ஸோ இப்போ மேஜர் ப்ராப்ளம் மலேசியாவில் என்னென்னா அது அவேர்னஸ் இல்லை,
அது குறித்து விழிப்புணர்வு கிடையாது, ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லலாம் இல்லையா?
கம்மியாக இருக்குது. ஆமாம்.
ம் ம் ம்
ஸோ இப்போ வந்து ஸ்க்ரீனிங் ரொம்ப லோவாக இருக்கிறதுனால இந்த டிசீஸ், இந்த ப்ராஸ்டேட் கேன்சர் புற்றுநோய் வந்து லேட் ஸ்டேஜில் தான் டிடெக்ட் பண்ணுறாங்க.
ம் ம் சரி, இப்போ இந்த இந்த ப்ரோஸ்டேட் கேன்சர், இந்த புற்றுநோய் ஏற்படுவதற்கு முன்பு ஏதாவது அறிகுறி ஏதாவது ஏற்படுவது வாய்ப்பு வாய்ப்பு இருக்கா?
ஓகே, பெரும்பாலும் அறிகுறி ஒன்றுமே இல்லை, இருக்காது. அது பிளட் டெஸ்ட் ஸ்க்ரீனிங் செஞ்ச போது செய்யும் போது தான் தெரியும். அந்த prostate specific antigen P S A test அது செஞ்சால் தான் தெரியும் அந்த ஹையாக இருந்துச்சுன்னா.
ம்
அதை தவிர்த்து வேறு அறிகுறினா யூரின், சிறுநீர் கழிக்கிறது கஷ்டமாக இருக்க வாய்ப்பு இருக்கும்.
ம்
சில நேரம் ரத்தம் கூடி வரும்.
ம்
ஸோ இதனால கூடி இருக்கலாம். ஸோ இதான் அந்த அறிகுறி, வேறு அறிகுறிலாம் ஒன்றுமே இல்லை.
ம் ம் இது எந்த வயசுல உள்ள ஆண்களுக்கு இது வந்து பொதுவாக பாதிக்கப்படுகிறாங்க?
ஸோ ப்ராஸ்டேட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வந்து ஐம்பது வயசுக்கு அப்புறம் தான் மெயின்லி வரும்.
ம் ம்
பட் ஜினட்டிக்லேயே ஜினட்டிக் சம்மந்தப்பட்ட ப்ராஸ்டேட் கேன்சர்
ம்
முப்பது முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசில் கூடிய வர வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது.
அப்போ அது ஜெனட்டிக்கலி வர ஒரு நோயின்னு நம்ம இதை எடுத்துக்கலாமா?
அது ரெண்டு வகையில் இருக்குது. ஜெனட்டிக்லேருந்து வர வாய்ப்பு கூடிய இருக்குது.
ம்
ஸ்பொராடிக் சொல்லுவாங்க. ஸ்பொராடிக்னா ஜெனட்டிக் சம்மந்தப்பட்டது இல்லை, எல் யாருக்கும் வர வாய்ப்பு இருக்கும்.
ம்
ஸோ இப்போ வந்து அந்த ஸ்பொராடிக் ப்ராஸ்டேட் கேன்சர் வந்து ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு ஐம்பது வயசுக்கு அப்புறம் தான் வரும்.
ம்
இப்போ ஜெனட்டிக் ப்ராஸ்டேட் கேன்சர்னால் ஏர்லியாக வர வாய்ப்பு இருக்குது.
ஏர்லினா எவ்வளோ ஏர்லிக்குள்ளே அது அது வாய்ப்பு இருக்குது டாக்டர்?
இப்போ மலேசியாவில் பார்க்கனா இந்த தேர்ட்டி டூ இயர்ஸ் ஓல்ட் முப்பத்தி ரெண்டு வயசு ஆண் ஒரு ஆள் நான் வந்து டயக்னோஸ் பண்ணியிருக்கேன்.
ம் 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 முப்பத்தி ரெண்டு வயதில்.
முப்பத்தி ரெண்டு வயதில்.
இப்போ இந்த கேன்சர்னு சொல்லும் போது அதுக்கு ஸ்டேஜ் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்,
இப்போ இந்த இந்த கேன்சருக்கும் அந்த மாதிரி ஸ்டேஜஸ் ஏதாவது இருக்கு?
அந்த மாதிரி ஸ்டேஜஸ் இருக்குது.
ஆ
அப்படி ஜெனரலி கேன்சர் பார்க்க போனால் stage one two three four இருக்குது.
ம் ம் ம்
ஸ்டேஜ் ஃபோர்னால் நாலாம் ஸ்டேஜில் வந்து கேன்சர் வந்து பரவிருச்சுன்னு சொல்லலாம்.
ம்
அது எந்த இடத்துல பரவி இருக்குன்னா ப்ராஸ்டேட் கேன்சர் பெரும்பாலும் போன், அந்த போன் எலும்புக்கு பரவ வாய்ப்பு இருக்குது.
எலும்பு. ம் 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 ம்
சுவாசப்பை லங்ஸ் கூடிய பரவ பரவ வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் மெயின் ஏரியா.
ம்ஹும், ம்ஹும்.
ஸோ அது ஸ்டேஜ் ஃபோர்.
ம்ஹும், ம்ஹும். ம்ஹும்.
மற்ற வகையில் பாருங்கன்னா அந்த லிம்ஃப் நோட் சொல்லுவாங்கள்ல, லிம்ஃப் நோட்டுக்கு போனால் ஸ்டேஜ் த்ரீ, சம் லிம்ஃப் நோட்டில் வந்து ஸ்டேஜ் ஃபோர் கூட சொல்லலாம்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
Stage one and stage two அது ப்ராஸ்டேட் உள்ளுக்க இருக்குது, கேன்சர் பரவாமல் இருக்குது
ம்ஹும். ம்ஹும். இப்போ இப்போ இந்த மாதிரியான நோய்கள் வந்து நம்ம சொல்லும் பொழுது, குறிப்பாக ஆண்களுக்கு வருகின்ற அப்படின்னு சொல்லும்பொழுது முப்பது வயது, அதாவது அது ஜெனட்டிக்கலி பரம்பரையாக வந்தால் முப்பது வயதுக்குள்ளே வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, முப்பது வயதுக்கு மேலே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றீங்க.
வாய்ப்பு இருக்குது.
இப்போ இந்த முப்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க அவங்களோட பரம்பரையில் இருக்குது, இந்த நோய் கண்டறிஞ்சிருக்காங்க, முன்னுக்கே இருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது முப்பது வயதில் வந்து உடல் பரிசோதனையை செய்யலாமா? இல்
ஸோ முப்பது வயசில் பரிசோதனை செய்ய தேவையில்லை.
ம்ஹும்.
இப்போ வந்து ஜெனட்டிக்லி இந்த பரம்பரையாக வர கேன்சர் இருந்துச்சுன்னா, இது இப்போ ப்ராஸ்டேட் கேன்சர் எந்த கேன்சரோட சம்மந்தப்பட்டிருக்கு, பிரெஸ்ட் கேன்சரோட சம்மந்தப்பட்டிருக்கு.
ம்ஹும்.
ஸோ இப்போ வந்து குடும்பத்தில் நிறையா மெம்பர்ஸ் வந்து பிரெஸ்ட் கேன்சர் இருந்துச்சுன்னா பெண்களுக்கு பிரெஸ்ட் கேன்சர் வர வாய்ப்பு இருக்குது அதிகமாக.
ம்ஹும். ம்ஹும்.
ஆண்களுக்கு ப்ராஸ்டேட் கேன்சர்.
ம்ஹும்.
ஏன்னா அந்த கேன்சர் ஜீன் ஒரே ஜீன் தான், அந்த பிராக்கா மியூட்டேஷன் சொல்லுவோம், பிஆர்சிஏ.
ம்ஹும்.
அந்த பிராக்கா மியூட்டேஷன் இருந்துச்சுன்னா அந்த கேன்சர் வர வாய்ப்பு இருக்குது.
ம்ஹும்.
ஸோ இப்போ வந்து டிடெக்ட் பண்ணிடுச்சு பண்ணியாச்சுன்னா ஸோ அஃப்கோர்ஸ் இப்போ ஏர்லியாக ஸ்க்ரீனிங் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நாற்பது வயதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுறோம்.
ம்ஹும். இப்போ இந்த ஸ்க்ரீனிங் சொல்கிறீங்களே, இந்த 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 சுகாதார பரிசோதனை என்னுடைய முன்னுக்கு உள்ளவங்களுக்கு, என்னோட தாத்தா ப தாத்தாவுக்கோ இல்லை எங்களோட பரம்பரையிலேயே அந்த அந்த ஒரு வியாதி இருக்குது அப்படின்னு ஒருத்தவங்க கண்டு அறிஞ்சிட்டாங்கன்னா ஒரு ஒரு ஆண்டுக்கு இல்லை எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த இந்த பரிசோதனையை மேற்கொள்ளணும்?
ஓகே, இப்போ வந்து ஃபேமிலி மெம்பர்ஸில் வந்து தாத்தா இல்லை அப்பாவுக்கு யாராவது இருந்துச்சுன்னா அவங்களோட ஏஜ் எப்போ அவங்க வந்து டயக்னோஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும்.
ம்
அவங்களோட ஃபர்ஸ்ட் அந்த ப்ராஸ்டேட் கேன்சர் ஏர்லியாக டயக்னோஸ் பண்ண ஏஜ் வந்து ஐம்பது வயசுலேருந்து கண்டுபிடிச்சாச்சுன்னா தென் நீங்கள் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணணும் ஸ்க்ரீனிங்.
ம்
ஸோ அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி இயர்ஸ் நாற்பது வயசுலேருந்து ஸ்க்ரீனிங் ஸ்டார்ட் பண்ணிடணும்,
ஓ, இப்போ வந்து உதாரணத்துக்கு தாத்தாக்கு வந்து ஐம்பது வயதில் கண்டறியப்பட்டிருக்குன்னா இப்போ அவங்களோட பேரனோ அவங்களோட மகனோ வந்து நாற்பது வயசுலேயே வந்து ஆரம்பிக்கணும்னு சொல்கிறீங்க.
ஆரம்பி ஆரம்பிக்கணும்.
ம் ம் ஏன் அந்த அந்த ஒரு முன்கூட்டியே அதுக்கு அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
ஏன்னா இப்போ வந்து ஏர்லியாக டிடெக்ட் பண்ணால் ட்ரீட்மெண்ட் செஞ்சால் ரிசல்ட் வந்து நல்ல நல்லா இருக்கும். Because cancer பரவறதுக்கு முன்னாடி. இப்போ பரம்பரையில் வர கேன்சர் வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும்.
ம்
ஸோ இப்போ ஏர்லி டிடெக்ஷன் தான் பெஸ்ட் ட்ரீட்மெண்ட்க்கு.
ம் ம்
ஸோ இப்போ வந்து நாற்பது வயதில் வந்து ஸ்க்ரீ ஸ்க்ரீனிங் செஞ்சுட்டா அதுக்கப்புறம் நார்மலாக இருந்துச்சுன்னா மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி செஞ்சால் போதும்.
ம் ம் இப்போது அந்த பரிசோதனை மேற்கொள்ளும் பொழுது ஒரே நாளில் நம்மளுக்கு வந்து ரிசல்ட் கிடைச்சிருமா?
அது பரிசோதனை வந்து பிளட் டெஸ்ட், இன்னொன்றுனா ப்ராஸ்டேட் எக்ஸாமினேஷன்.
ம் ம்
ப்ராஸ்டேட் எக்ஸாமினேஷன் வந்து இப்போ அப்படி ப்ராஸ்டேட் கட்டி ஏதாவது இருந்துச்சுன்னா பார்க்கலாம். பட் the prostate examination urologist தான் செய்யணும்.
ம்
because அவங்க தான் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், அவங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி இது கட்டி இருக்கா கட்டி இல்லையான்னு பார்க்க முடியும். பிளட் டெஸ்ட் தான் ரொம்ப முக்கியம். பிளட் டெஸ்ட் வந்து நீங்கள் எந்த டாக்டர் வேணாலும் செய்யலாம்.
ம்
ஜெனரல் ப்ராக்டிஷனர்ஸ் ஜிபி அவங்க தான் பெரும்பாலும் இந்த பரிசோதனை செய்வாங்க. ஸோ அவங்கள்ட்டே செஞ்சிடலாம் பிளட் டெஸ்ட். அந்த பிளட் டெஸ்ட் அப்நார்மலாக இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் யூராலஜிஸ்ட் பார்க்கணும்.
இப்போ அந்த யூரோலஜிஸ்ட் பார்க்குறதுக்கு ஒரு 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 ஆலோசனை சொல்கிறீங்க இல்லையா? இப்போ இதை வந்து இந்த பரிசோதனை வந்து சுயமாக செய்கிறதுக்கு செய்ய முடியுமா, இல்லை அதுக்கான வழி வழிமுறைகள் இருக்கா?
சுயமாக செஞ்சிடலாம்.
ம் ம்
நீங்கள் வந்து லேப் டெஸ்ட்டில் கூட செய்யலாம். பட் டாக்டர் பார்த்து பேசிவிட்டு அதுக்கப்புறம் செய்கிறது தான் பெஸ்ட்.
பெஸ்ட்டு. இப்போது இதை பற்றி நம்ம பேசும்போது அதிகமான ஆண்கள் இந்த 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 நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அவங்களுக்கான ஒரே அவங்களுடைய குழப்பம் எந்த வகையில் இருக்கும்னா, மருத்துவரை பார்க்குறதுக்கு சில நேரம் இந்த மாதிரியான விஷயங்களை பேசுவதற்கும் அவங்க வந்து கொஞ்சம் கூச்சம் இருக்கலாம் கூச்சமாக இருக்கலாம்.
கூச்சமாக இருக்கும்.
இப்போ அந்த அந்த கட்டத்தில் வந்து உங்களுடைய ஆலோசனை என்ன டாக்டர்?
ஸோ இப்போ வந்து கூச்சம் இல்லாமல் கேட்கணும். ஏன்னா ப்ராஸ்டேட் வந்து கேன்சர் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், நீங்கள் தாராளமாக பேசலாம்.
ம் ம் ம்
ஸோ உங்களுக்கு அவங்க கூச்சமாக இருந்துச்சுன்னா அஃப்கோர்ஸ் ஆண் டாக்டர்கிட்ட கூட பார்க்கலாம், பேசி எரிகுறி கேட்கலாம்.
ம் ம் சரி டாக்டர், இதுக்கு இப்போ எந்த நோய் ஏற்படுவதற்கு ஒரு இப்போ உள்ள காலகட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, மனிதர்கள் சந்திக்கின்ற இல்லை கடைப்பிடிக்கின்ற பழக்க வழக்கங்கள், உணவு உணவு பழக்கம், இல்லை அவங்களுடைய லைஃப் ஸ்டைல், அவங்களுடைய எக்ஸசைஸு, அந்த மாதிரிலாம் அவங்க வந்து ஆக்டிவாக இருக்காங்களா, இது எல்லாமே ஒரு தொடர்பு படுத்தி தான் இந்த நோய் வரத்துக்கு காரணம் அப்படின்றாங்க.
பழக்க வழக்கங்கள்.
இப்போ இந்த நோய் வர்றதுக்கு இதெல்லாம் காரணமாக இருக்கின்றதா? ஒரு நம்ம நம்ம உண்கின்ற உணவு இல்லதை நம்மளுடைய நான் எக்ஸசைஸே பண்ணல எனக்கு அதனால் இந்த இந்த நோய் வந்திருக்கா, அந்த மாதிரியான ஏதாவது கேள்விகள் இருந்தால் உங்களுடைய பதில் என்ன?
ம் ஓகே, எக்ஸசைஸ் சம்மந்தப்பட்டது இல்லை.
இல்லை.
பட் வந்து பெரும்பாலும் பழக்கங்கள் பற்றி லைக்
ம் ம்
ஸ்மோக்கிங் ஸ்மோக்கிங் எல்லா கேன்சருக்கும் இந்த சிகரெட் பிடிக்கிறது ரிஸ்க் ஹையாக இருக்கும், எந்த கேன்சர் இருக்க போகிறோம்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
பட் ப்ராஸ்டேட் கேன்சர் ஸ்பெசிஃபிக்காக இல்லை, பட் எந்த கேன்சருக்கும் ஸ்மோக்கிங் ரிஸ்க் ஹை.
ம்ஹும்.
மற்ற ரிஸ்க்னால் ரேடியேஷன் ரிஸ்க்.
ம்ஹும்.
ஸோ ரேடியேஷன் ரிஸ்க்னால் நீங்கள் வந்து ரேடியேஷன் சம்மந்தப்பட்ட வேலையில் செஞ்சிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ்ரே டிபார்ட்மெண்ட்டில், இல்லாட்டி டாக்டர்ஸ் ரேடியேஷன் யூஸ் பண்ணுற டாக்டர்ஸ், அவங்களுக்கெல்லாம் கூட வாய்ப்பு இருக்கும் கேன்சர் வர்றதுக்கு.
ம்ஹும். ம்ஹும்.
ப்ராஸ்டேட் கேன்சர் மட்டும் இல்லை, பட் எந்த கேன்சரும்.
ம்ஹும்.
ஸோ இப்போ வந்து இங்கே மலேசியாவில் வந்து நம்மளுக்கு வந்து நியூக்ளியர் எனர்ஜி ரியாக்டர்லாம் ஒன்றும் இல்லை.
ம்ஹும்.
பட் பட் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் நியூக்ளியர் ரியாக்டர் வேலை செய்கிற இடத்துல வந்து பட் ஆஃப்கோர்ஸ் ரிஸ்க் ஹையாக இருக்கும்.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ இதுதான் நார்மல். பட் அதில் வேறு ரிஸ்க்னால் இந்த ஜெனட்டிக் ரிஸ்க்.
ம்ஹும். அப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, அந்த உணவுனால இது இது வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, ஒன்றுனால வாய்ப்பு இல்லை, இல்லை
வாய்ப்பே கிடையாது. இப்போ சில நேரத்தில் வந்து இப்போ நம்ம வந்து இப்போ இந்த குடல் புற்றுநோய்க்கு வரும்போது இந்த உணவுலாம் நீங்கள் தவிர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நலன் அப்படின்னு வந்து டாக்டர் சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு வந்து இதுக்கும் உணவுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது.
சம்மந்தப்பட்டது இல்லை. எஸ், தொடர்பு இல்லை.
ஆனால் அதையும் வந்து நம்ம என்னது சாதகமாகவும் எடுத்துக்கிட்டு ரொம்ப ஆரோக்கியமில்லாத உணவும் நம்ம வந்து சாப்பிடக்கூடாது.
ம் ஆமாம்
இந்த குறிப்பாக இந்த புற்றுநோய், இந்த புரோஸ்டேட் புற்றுநோய் பற்றி பேசும்பொழுது மக்கள் என்ன தவறான ஒரு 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 நம்பிக்கை வச்சுருக்காங்க? என்ன உங்களுடைய பார்வையில் நீங்கள் நிறைய நோயாளிகளை சந்திச்சிருப்பீங்க, ஒரு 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 ராங் பெர்செப்ஷன், எந்த மாதிரியான தவறான புரிதலை வச்சுருக்காங்க?
ஆமாம். ஓகே, ராங் பெர்செப்ஷன். இப்போ ப்ராஸ்டேட் கேன்சர் என்னென்னா, பெரும்பாலும் என்ன நினைக்கிறாங்கன்னா ப்ராஸ்டேட் கேன்சர் அக்ரெசிவான கேன்சர் இல்லை, ப்ராஸ்டேட் கேன்சர்னால ஹெல்த்துக்கு ப்ராப்ளம் பாதிக்காமல் இருக்கிறது சொல்லுவாங்க.
ம் ம்
பட் அது not true. ஏன்னா ப்ராஸ்டேட் கேன்சர் வந்து அக்ரெசிவ் டைப் இருக்குது, நான் அக்ரெசிவ் டைப் கூட இருக்குது.
ம் ம்
ஸோ இந்த நான் அக்ரெசிவ் டைப் வந்து அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து sometimes eighty years old seventy years old இருந்தால் நம்ம அப்சர்வ் பண்ணியே பார்த்துக்கலாம், ஆப்ரேஷன் செய்யாமல் ட்ரீட்மெண்ட் செய்யாமல் சில பேருக்கு.
இது வந்து அது வந்து ஒரு கேன்சராக இருந்தாலும்
ஆமாம், அது வந்து நான் அக்ரெசிவ் கேன்சர்.
ஏன் ஏன் அப்படி சொல்கிறீங்க? அது என்ன வயது கூடனால அது அந்த மாதிரி சொல்கிறீங்களா? அவங்களுக்கு வந்து சிகிச்சை முறை வந்து ப சரியாக அவங்களால தாங்கிக்க முடியாது, அந்த மாதிரி ஏதாவது காரணங்கள் இருக்கா?
இப்போ வந்து பார்க்க போனால் ப்ராஸ்டேட் கேன்சர் இப்போ வந்து லைஃப் எக்ஸ்பெக்டன்சி பத்து வயசோட குறைவாக இருந்துச்சுன்னா அக்ரெசிவ் ட்ரீட்மெண்ட் செய்ய தேவையில்லை.
ம்
ஸோ இப்போ வந்து எயிட்டி இயர்ஸ் ஓல்டு, எழுபது வயசுக்கு மேலே ப்ராஸ்டேட் கேன்சர் டிடெக்ஷன் இருந்துச்சுன்னா ட்ரீட்மெண்ட் இல்லாமல் கூட பார்க்கலாம்.
ம்
ஸோ இப்போ prostate cancer non aggressive type வந்து அது வந்து கிளீசன் கிரேட் சொல்லுவாங்க.
ம்
அந்த Gleason score three plus three, three plus four, four plus three, five plus five வரைக்கும் இருக்குது.
ம்
அந்த ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ் தான் மோஸ்ட் அக்ரெசிவ் அப்படின்னா அந்த பரவலாம் வாய்ப்பு இருக்குது. அந்த three plus three least aggressive type.
ம்
இது வந்து சில நேரம் அப்சர்வேஷன் கூட செய்யலாம். அது வந்து ஆக்டிவ் சர்வேலன்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து எவ்ரி த்ரீ மந்த்ஸ் இந்த பிளட் டெஸ்ட் செஞ்சு பார்த்து யூராலஜிஸ்ட் எக்ஸாமினேஷன் செஞ்சு அப்போது பிளட் டெஸ்ட் வந்து கூட அதிகமாக ஏறினுச்சுன்னா அப்போ திரும்பி எம்ஆர்ஐ பயாப்சிலாம் செய்யலாம்.
ம் இப்போ நம்ம இந்த நோய் இருக்குது அப்படின்னு கண்டறிந்த பிறகு ஒரு நோயாளி என்ன செய்யணும்?
ஸோ இப்போ இந்த கண்டறிந்ததுக்கப்புறம் ஆஃப்கோர்ஸ் அந்த ஸ்டேஜிங் செய்யணும். ஸ்டேஜிங்னா இப்போ வந்து அந்த பிளட் டெஸ்ட்டில் வந்து பிஎஸ்ஏ லெவல் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து எம்ஆர்ஐ செய்யணும். இந்த எம்ஆர்ஐயில் செஞ்சால் தெரியும் அந்த ப்ராஸ்டேட் கேன்சர் ரிஸ்க் ஹையாக இருக்கா இல்லையான்னு. ஏன்னா சில நேரத்தில் அந்த பிஎஸ்ஏ அந்த பிளட் டெஸ்ட் அதிகமாக இருக்கிறது வந்து இன்ஃபெக்ஷனால் கூட இருக்கலாம்.
ம்ஹும்.
ஸோ அந்த இன்ஃபெக்ஷன் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டா அந்த பிஎஸ்ஏ நார்மல் ஆகிடும்.
ம்ஹும்.
ஸோ அந்த இந்த கட்டத்தில் பயாப்சி எம்ஆர்ஐலாம் தேவையில்லை.
ம்ஹும். ம்ஹும்.
பட் அந்த பிஎஸ்ஏ ஹையாக இருந்துச்சுன்னா எம்ஆர்ஐ செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பயாப்சி செய்யலாம்.
ம்ஹும். இப்போ இந்த நோய் குறித்து விழிப்புணர்வு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்க, ரொம்ப குறைவாக இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க டாக்டர்? பொதுவாகவே இது வந்து நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி இது வந்து ஒரு மிகப்பெரிய நோய் இல்லை அப்படின்னு ஒரு ஒரு பெர்செப்ஷன் அது பொதுவாகவே இருக்கா, இல்லை வந்து இன்னும் அதிகமான விழிப்புணர்வு முக்கியமான நபர்கள், முக்கியமான தரப்புகள் இதை பற்றி கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
பர்செப்ஷன் இருக்குது. ஸோ இப்போ வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் பார்த்தா இப்போ வந்து ப்ராஸ்டேட் கேன்சர் வந்து எட்டில் ஒரு ஆணுக்கு பாதிக்கும்.
ம்ஹும்.
இப்போ மலேசியன் டேட்டா, இந்த மலேசியன் ப்ராஸ்டேட் கேன்சர் டேட்டா ஸ்டடியில் பார்த்ததுல இப்போ வந்து மலேசியாவில் வந்து நூற்றி எழுபத் ஏழு எழுபத்தி சாரி ஹண்ட்ரட் செவன்டீன் பீப்புளுக்கு ஒரு ஆளுக்கு தான் கேன்சர் வருது.
ம்ஹும். ம்ஹும்.
இது ஏன் அவ்வளோ டிஃப்ரென்ஸாக இருக்குன்னா இங்கே வந்து அஃப்கோர்ஸ் அந்த அவேர்னஸ் கம்மியாக இருக்கிறதுனால ஸ்க்ரீனிங்கும் கம்மியாக.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஸோ அதனால தான் அந்த நம்பர்ஸ் ஹையாக இல்லை.
ம்ஹும். ம்ஹும்.
பட் மற்ற கேன்சர்லாம் இப்போ வந்து டிடெக்ஷன் ஹையாக இருக்குது, ப்ராஸ்டேட் கேன்சர் குறவாக இருக்குது.
ம்ஹும். இந்தியர்கள் மத்தியில் இந்த இந்த நோய் விகிதம், இந்த இந்த நோயினால் பாதிக்கப்படுறவங்களுடைய பெர்சன்டேஜ் எப்படி டாக்டர்? உங்களுடைய நீங்கள் பார்த்த நோயாளிகள் வரைக்கும்
ஓகே, பர்சன்டேஜ் வந்து இப்போ பார்க்க போனால் ஈக்குவலாக தான் இருக்குது.
ஈக்குவலாக இருக்குது.
ஈக்குவலாக இருக்குது,
ஓ, அப்போ அதாவது அதிகம்னு தான் சொல்ல முடியும் இல்லையா?
அதிகம் தான் சொல்லணும்.
ம்.
ஆமாம்,
அதுக்கு ஏதாவது காரணம் ஏதாவது இருக்கா டாக்டர்?
காரணம் ஒன்றும் இல்லை, இப்போ ஜெனட்டிக் சம்மந்தப்பட்டதுனால கூட இருக்கலாம்.
ஆஹா. ஆஹா.
யா,
ஏன்னா நீங்கள் வந்து ஈக்குவலாக இருக்குன்னு சொல்லும்பொழுது ம மற்றவங்களோட மக்கள் தொகையோட நம்மளோட மக்கள் தொகை வந்து குறைவாக தான் இருக்குது.
நம்மள மக்கள் குறைவு தான் இருக்குது,
அப்போ நீங்கள் அது ஈக்குவல்னு சொல்லும்போது நம்மளோட இன்னும் அதிகமாக தான் இருக்கும், அதிகமாக தான் இருக்கும்.
அதிகமாக தான் இருக்குது.
ம். இப்போ ஆனால் வந்து நம்ம இதை வந்து சாதாரணமாக நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு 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 சாதாரண ஒரு நோயாக நம்ம எடுத்துக்கவே முடியாது இல்லையா?
முடியாது
சரி டாக்டர், இன்னும் அடுத்து இன்னொரு முக்கியமான த ஒரு சிறு தலைப்பை பற்றி நம்ம பேசவிருக்கின்றோம். சிறுநீர் சிறுநீரகத்தில் ஏற்படுகின்ற கல். இப்போ இது வந்து பெண்களுக்கும் ஒரு ஒரு ஆர்வமான ஒரு தலைப்பாக இருக்கும். ஆனால் அது பேசுவதற்கு முன்பதாக ஒரு சிறிய இடைவெளி எடுத்துக்கலாம். இடைவெளிக்கு பிறகு நாம் மீண்டும் சந்திப்போம்.
முடியும்.
மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. முக்கியமான சுகாதார பிரச்சனை குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம், தொடர்ந்து பேசலாம். சரி டாக்டர், இந்த புரோஸ்டேட் கேன்சர் அப்படின்னு கண்டறிந்த பிறகு அதற்கான என்னென்ன வகையான சிகிச்சை முறைகள் இருக்கின்றது?
ஓகே, இப்போ ப்ராஸ்டேட் கேன்சர் வந்து ஏர்லியாக டிடெக்ட் பண்ணிட்டா அந்த பரவறதுக்கு முன்னாடி ரெண்டு வகையில் ட்ரீட்மெண்ட் செய்யலாம். அது ரேடியோ தெரப்பி இல்லாட்டி ஆப்ரேஷன்.
ம்ஹும், ம்ஹும்.
ஸோ ஆப்ரேஷன் வந்து ப்ராஸ்டேட் வெளியே எடுக்கிறது. ஸோ இப்போ பெரும்பாலும் இப்போ வந்து ரோபாட்டிக் ப்ராஸ்டேட் சர்ஜரி தான் செய்கிறோம். ஸோ அந்த ரோபாட்டிக் ப்ராஸ்டேட் சர்ஜரி வந்து minimal invasive, so key hole surgery.
ம்ஹும்.
So அது வகையில் செஞ்சால் அந்த பிளட் லாஸ் குறவாக இருக்கும்.
ம்ஹும்.
பேஷண்ட் போஸ்ட் ஆப்ரேஷன் டிஸ்சார்ஜ் கூடி கூடி சீக்கிரத்தில் டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம்.
ம்ஹும்.
So two to three days கூடி வீட்டுக்கு போகலாம்.
இதுக்கு வந்து ஓரல் மெடிகேஷன் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா டாக்டர்?
ஸோ
அதாவது நம்ம இதை வந்து குறைக்கிறதுக்கோ இல்லை அதை வந்து குணப்படுத்துறதுக்கோ?
ஓகே, இந்த கேன்சர் பரவுனதுக்கு ஸ்டேஜ் ஃபோர் கேன்சருக்கு வந்து ஓரல் மெடிக்கேஷன்லாம் இருக்குது. பட் அந்த கேன்சர் வந்து கண்ட்ரோல் தான் செய்ய முடியும், பட் க்யூர் பண்ண முடியாது.
ம்ஹும். ம்ஹும், ம்ஹும்.
ஸோ அதுக்கு வந்து ஓரல் மெடிக்கேஷன் இருக்குது. பட் ஏர்லி ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா ப்ராஸ்டேட் கேன்சர் வந்து ஆப்ரேஷன் இல்லாட்டி ரேடியேஷன் தான் செய்ய முடியும். ரெண்டு வகையில் ட்ரீட்மெண்ட்
ம்ஹும், ம்ஹும். சரி டாக்டர், நான் இப்போ நம்ம ஒரு பிரேக்குக்கு முன்னே நான் சொல்லியிருந்தேன், சிறுநீரகத்தில் ஏற்படுகின்ற அந்த கல் பிரச்சனை அது வந்து குறிப்பாக வந்து ரொம்ப அதிகமாக ஏற்படுகின்ற பொதுவான ஒரு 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 காய்ச்சல் மாதிரி இதுவும் ஒரு ஒரு நோயாக ஆயிடுச்சு.
ஆமாம்.
அதை பற்றி நம்ம இன்னும் பேசலாம். சரி, இந்த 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 சிறுநீரகத்தில் கல் எப்படி ஏற்படுகின்றது?
ஸோ அந்த கல் எப்படி ஏற்படுதுன்னா ரெண்டு காரணம் இருக்கும்.
ம்ஹும்.
ஒன்று வந்து தண்ணி குடிக்கிறது குறை கம்மியாக இருந்தால் அந்த கல் வர வாய்ப்பு ஹையாக இருக்கும். செகண்ட் ரீசன்னா மெட்டபாலிக் ரீசன் சொல்லுவோம். அது வந்து யூரிக் ஆசிட் இல்லாட்டி கால்சியம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா கரு கல் வர வாய்ப்பு இருக்கும்.
தண்ணி குறைவாக குடித்தாலே கல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், எஸ். இப்போ வந்து ஆக்குபேஷன் சம்மந்தப்பட்ட ரிஸ்க் கூடி இருக்குது.
ம், ரொம்ப
இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் அவங்கெல்லாம் தண்ணி கம்மியாக குடிப்பாங்கள்ல, because ரொம்ப சன் எக்ஸ்போஸ்ட் ஏரியா.
ம்ஹும்.
ஸோ அதனால அவங்களுக்கு கல் வர வாய்ப்பு ஹை ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்ஹும்.
ஸோ மற்ற ரீசன் என்னென்னா இந்த மெட்டபாலிக் கண்டிஷன், டயபிட்டிஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா வர வாய்ப்பு ஹையாக இருக்கும்,
ஓ, இப்போ மற்ற நோய், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ டயபெட்டிக் அப்படி சொல்லுங்க, அந்த மாதிரியான அறிகுறிகள், இப்போ நீரிழிவு அந்த நோய் இருந்துச்சுன்னா இந்த இப்போ நோயும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே அதாவது இந்தியர்கள் மத்தியில் பொதுவாகவே இந்த இந்த கல் ஏற்பட்டுச்சுன்னா, இந்த சிறுநீரகத்தை கல் ஏற்பட்டுச்சுன்னா நீ சரியாக சாப்பிடலை, இல்லை நீ இந்த உணவை வந்து அதிகமாக சாப்பிட்டுட்ட, இல்லை இந்த இந்த உணவை வந்து நீங்கள் ரொம்ப குறைவாக சாப்பிட்ருக்கீங்க, இந்த மாதிரியான ஒரு பொதுவான கருத்து இருக்குது. ஸோ இதுக்கும் நம்ம உணவு பழக்கத்திற்கும் என்ன தொடர்பு?
ஸோ இப்போ உணர்வு வந்து நிறைய சால்ட், ஹை சால்ட் டயட் இருந்தால், ஹை சால்ட் சுகர் இந்த எல்லாம் ஜாஸ்தியாக கூட எடுத்தால் கல் வர வாய்ப்பு ஹையாக இருக்கும்.
ம்ஹும்.
மற்றதுன்னா ப்ரோட்டீன், ஹை ப்ரோட்டீன் டயட், அந்த ப்ரோட்டீன் ரொம்ப எடுத்தால் கூடி கல் வர வாய்ப்பு இருக்கும்.
ம்ஹும்.
ஏன்னா ப்ரோட்டீன் தான் அந்த யூரிக் ஆசிட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுல பாடியில்.
ஓ, ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அதுவும் குறிப்பாக இந்த உடல் பயிற்சி செய்கிறவங்களுக்கு, இந்த ஜிம்முக்கெலாம் போகிறவங்களுக்கு வந்து இந்த புரோட்டீன் அதிகமாக வேணும். அப்போ அதை சார்ந்தே வந்து அதிகமான உணவுல வந்து ரொம்ப அதிகமாக இன்டேக் எடுத்துக்கிறாங்க, அதாவது சாப்பிட்றாங்க.
ஆமாம்,
இப்போ இது இதுக்கும் அதை அவங்க பாதிப்பு அவங்களுக்கு இந்த மாதிரி கல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கா டாக்டர்?
அந்த ஜிம் போகிற ஆளுக்கு தான் ஸ்டோன் வர வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்குது. அப்போ அந்த உடற்பயிற்சி செய்கிறவங்க, அதுவும் குறிப்பாக அந்த ஜிம்முக்கு போய் அதிகமான அந்த புரோட்டீன் வேணும் அப்படின்னு சாப்பிட்றவங்களுக்கு வந்து கொஞ்சம் பார்த்து சாப்பிடணும் இல்லையா?
எஸ், யா,
ம் சரி, இந்தியர்கள் மத்தியில் இந்த நோய் விகிதம் எப்படி இருக்கு?
ஈக்குவலாக தான் இருக்குன்னு சொல்ல முடியும்.
இதுலையும் ஈக்குவல் தானே நம்ம?
ஈக்குவல் தான், ஈக்குவல் தான், குறவா இல்லை, ஈக்குவல் தான்.
ஆ ஆ ம் ம் அதாவது இது இதுக்கும் ஜெனட்டிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா டாக்டர்?
ஆமாம். ஜெனட்டிக்னா இப்போ வந்து சில பேருக்கு வந்து யூரிக் ஆசிட் ஹைப்பர் யூரிசீமியா இருக்கும், ஹை யூரிக் ஆசிட். ஸோ அது ஏன்னா அந்த ஒரு என்சைம் லிவரில் ஒரு என்சைம் குறவாக இருந்துச்சுன்னா அந்த யூரிக் ஆசிட் ஹையாக இருக்கும். ஸோ அதனால ஜெனட்டிக்காக பரம்பரைனால வர வாய்ப்பு கூடி இருக்குது.
ம் இப்போ ஒரு முறை பொதுவாகவே ஒரு கண்ணோட்டம் இருக்கு, இந்த நோய் அதாவது சிறுநீரகத்தில் கல் ஏற்பட்டால் அதை வந்து இப்போ இப்போ முதல் முறையாக கண்டுபிடிச்சி அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து அது வந்து சரியாயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்,
இப்போ வந்து ஒரு பல ஆண்டுகள் கழித்து அது மீண்டும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, அது உண்மையா?
அது உண்மை.
ஏன் அது அப்படி இப்போ வரத்துக்கு, ஏன் அது வந்து மறுபடியும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது டாக்டர்?
ஸோ ரெண்டு வகையில் இது வந்து என்வாயரன்மெண்டல் ஃபேக்டர் சொல்லுவாங்க.
ம்
என்வாயரன்மெண்டல் ஃபேக்டர்னால் அஃப்கோர்ஸ் அந்த ஃபுட் டைப் இன்டேக் எல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணாமல் இருந்தால் திரும்பி வர வாய்ப்பு இருக்குது. Because அது ஒன்று. இன்னொன்று என்னென்னா ஜெனட்டிக் ஃபேக்டர்.
ம்
இப்போ வந்து ஜெனட்டிக் ஃபேக்டர் நம்ம பேசணும்ல, அந்த யூரிக் ஆசிட் ஹையாக இருந்துச்சுன்னா இது வந்து நம்ம மருந்துனால தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனாலே திரும்பி வர வாய்ப்பு இருக்குது. இப்போ கல் டயக்னோஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த ஃபைவ் இயர்ஸ் கழித்து ஃபிஃப்டி பர்சன்ட் ரிஸ்க் இருக்குது திரும்பி வர்றதுக்கு.
ஐம்பது விழுக்காடு வாய்ப்பு இருக்குது.
ஐம்பது விழுக்காடு. ஆமாம்.
ம் சரி டாக்டர், இப்போ இந்த சிறுநீரகத்தில் கல் ஏற்பட்டுருச்சுன்னா அதற்கான ட்ரீட்மெண்ட், அதற்கான சிகிச்சை முறை என்னென்ன சிகிச்சை முறைகள் இருக்கிறது?
ஓகே, இப்போ இந்த கல் இருந்துச்சுன்னா எந்த லொக்கேஷனில் பார்க்கணும். அந்த கிட்னி உள்ளுக்கு சிறுநீரகத்து உள்ளுக்கே கல் இருந்துச்சுன்னா அது ட்ரீட்மெண்ட் வே வேறு வேறு மாதிரி வெளியே இருக்கும்.
ம்
எண்டோஸ்கோபிக் ட்ரீட்மெண்ட் மூலியமாக செய்யலாம். அது சர்ஜரி ஆப்ரேஷன்.
ம்
அது பெரிய கல்லாக இருந்துச்சுன்னா அந்த பெர்க்யூட்டேனியஸ் நெஃப்ரோலித்தாட்டமி சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி சர்ஜரி இப்போ இந்த படம் காமிக்கலாம்.
ம்
ஸோ இது வந்து சர் ரொம்ப பெரிய கல் இருந்ததுனால பின்னாலேருந்து குத்தி அந்த கல்லை உடச்சி வெளியே எடுக்கிறது.
ம் ம்
ஸோ இது வந்து பெர்க்யூட்டேனியஸ் நெஃப்ரோலித்தாட்டமி சொல்லுவோம்.
ம்
சின்ன கல்லாக இருந்துச்சுன்னா லேசர் சர்ஜரி செய்யலாம், இல்லைன்னா ஷாக் வேவ் ட்ரீட்மெண்ட் கூட கொடுக்கலாம்.
ம் ம்
ஷாக் வேவ் ட்ரீட்மெண்ட் வந்து ஆப்ரேஷன் இல்லாமல் செய்கிறது.
ம்
So shock wave treatment side effect என்னென்னா அஃப்கோர்ஸ் லாங் டேர்ம் வந்து வலி இருக்கும், யூரினில் ரத்தம் வர வாய்ப்பு இருக்குது. Twenty thirty years down the line இந்த ஹை பிளட் ப்ரெஷர் வர வாய்ப்பு கூடி இருக்குது.
ம்ஹும்.
ஸோ இதுதான் அந்த ரிஸ்க்.
டாக்டர், நீங்கள் முதல் ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு திடீர்னு இந்த கேள்வி வந்துச்சு.
ஆஹா ஆஹா
இந்த சின்ன கல்லாக இருந்தால் இப்போ இது பண்ணலாம், பெரிய கல்லாக இருந்தால் இந்த ட்ரீட்மெண்ட் செய்யலாம்னு சொன்னீங்களே, இந்த சின்ன கல்னா எவ்வளோ சின்னதாக இருக்கும், இந்த பெரிய கல்னா எவ்வளோ பெருசாக இருக்கும்?
ஆமாம். ஓகே, சின்ன கல்லுன்னா அந்த சொந்தமாக பாஸ் பண்ணுற வாய்ப்பு இருக்க கல் வந்து ஃபோர் மில்லிமீட்டர்ஸ்லேருந்து சின்னதாக இருக்கணும்.
ம்ஹும், ம்ஹும்.
பெரிய கல்லுன்னா சிக்ஸ் மில்லிமீட்டர்ஸ்க்கு மேலே இருக்கணும்.
ம்ஹும்.
சிக்ஸ் மில்லிமீட்டர்ஸ் கல் வந்து பாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்ஹும்.
ஃபோர் மில்லிமீட்டர்ஸ் வந்து கல் சில நேரம் பாஸ் பண்ணிடலாம், வலி கொஞ்சம் வலி இருக்கும், பட் பாஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது.
ம்ஹும். ம்ஹும்.
பட் கிட்னியில் இருக்க கல் ஒன் சென்டிமீட்டர் த்ரீ சென்டிமீட்டர் கல் கூட இருக்கலாம்.
த்ரீ சென்டிமீட்டர் கல்லா?
அந்த முத அந்த படம் காமிச்சிங்களா, அது வந்து அஞ்சு ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் கல்.
ஃபைவ் சென்டிமீட்டர் கல்.
ஆஹா.
அப்பா.
ஸோ அந்த மாதிரி கல்லெல்லாம் பாஸ் பண்ண முடியாது.
ஆ.
இது வந்து இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து யூரிட்டரில் வரும் இந்த கல்.
ம்.
இந்த கல் வந்து மேபி அபவுட் அஞ்சு மில்லிமீட்டர்ஸ் இருக்கும்.
ம்ஹும், ம்ஹும்.
இந்த கல் கூடி அடைச்சிக்கிச்சுன்னா ஆப்ரேஷன் தான் செய்யணும். இது வந்து எண்டோஸ்கோபிக் சர்ஜரி.
ம்ஹும். ம்ஹும். ஆனால் இது வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அது இரு ப பாலினத்துக்கும் வரு வருகின்ற ஒரு நோய் இல்லையா? அது வந்து இவங்களுக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இந்த ரெண்டு பாலினத்தில் யார் ரொம்ப அதிகமாக இதில் பாதிக்கப்படுறா?
ஆண்கள்.
ஆண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அது அது ஏன் டாக்டர் பெண்கள் விட ஆண்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க?
ஆமாம், ஆண்கள்.
அதுக்கு எதாவது காரணம்?
ஏன்னா ஆண் காரணம் என்னென்னா ஆண்கள் தான் ரொம்ப எக்ஸ்போஸ்டான வேலை, அவுட்டோர் வேலைலாம் செய்கிறவங்கள.
ம்ஹும்.
ஸோ அதனால் ஒரு ரிஸ்க் இருக்குது. இன்னொன்று என்னென்னா அந்த மெட்டபாலிக் சிண்ட்ரம்.
ம்ஹும்.
மெட்டபாலிக் சிண்ட்ரம்னா மற்ற சம்மந்தப்பட்ட நோய், diabetes, heart problem, uric acid அதிக அதிகமாக இருக்கிற நோயெல்லாம் ஆண்களுக்கு தான் கூட இருக்குது.
ம்ஹும், ம்ஹும்.
ஸோ அதனால தான்.
ஓகே டாக்டர், இப்போ இந்த இந்த சிறுநீரக ப பிரச்சனை வ வர்றதுக்கு வருவாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும்? உணவு பழக்கம் முறைகளோ இல்லை வந்து உடற்பயிற்சியோ இதற்கான இது மாதிரியான ஏதாவது செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றதா?
ஆமாம், உணவு சம்மந்தப்பட்ட இது இதெல்லாம் இருக்குது. ஸோ இப்போ வந்து சால்ட் சுகர்னு குறைச்சிக்கணும், ப்ரோட்டீனும் குறைக்கணும்.
ம்ஹும். ம்ஹும்.
மற்றதுன்னா ஹைட்ரேஷன், தண்ணி நிறைய குடிக்கணும்.
ம்ஹும்.
இப்போ வந்து டெய்லி வந்து இருதய நோயெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா தண்ணி அட்லீஸ்ட் ரெண்டு லிட்டருக்கு மேலே குடிக்கணும்.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ மற்ற அந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்லாம் குறைக்கணும்.
ம்ஹும்.
சாஃப்ட் ட்ரிங்க்ஸில் வந்து ஒரு can cocoa கோலாவில் வந்து ஏழு டீஸ்பூன் சுகர் இருக்குது.
ம்ஹும்.
அதனால ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் ரிஸ்க்கு, அந்த அதிகமான ரிஸ்க்கு ஸ்டோன்லாம் வர்றதுக்கு.
ம்ஹும். சரி டாக்டர், நம்ம இரண்டு தலைப்பு, அதாவது நம்ம ஒரு பெரிய தலைப்பை பற்றி பேசியிருந்தோம். ஆனால் அதில் இரண்டு சப்டாபிக் நம்ம வந்து பேசணும். முதலாவது வந்து இந்த ப்ராஸ்டேட் புற்றுநோய் பற்றி பேசணும். அது அடுத்தது வந்து நம்ம சிறுநீரகத்தில் ஏற்படுகின்ற கல் குறித்த பிரச்சனை பற்றி நம்ம பேசணும். மிக்க நன்றி டாக்டர். உங்களுடைய தெளிவான விளக்கங்கள் நம்மளுடைய ரசிகர்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. உங்களுடைய நேரத்தை பயன்படுத்தி எங்களுக்கு இந்த அறைக்கு வந்து உங்களுடைய தகவல்களை எங்களிடம் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க மிக்க நன்றி டாக்டர். வாய்ப்பு இருந்தால் மீண்டும் சந்திப்போம்.
ரொம்ப நன்றி வாய்ப்புக்கு.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரி ரசிகர்களே, இன்றைய நேர்காணல் உங்களுக்கு பயனுள்ள நேர்காணலாக அமைந்திருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. குறிப்பாக ஆண்களுக்கு சுகாதார பரிசோதனையை ஆண்டுதோறும் மேற்கொள்ளுங்க, விட்டுறாதீங்க, ரொம்ப முக்கியம். சிறுநீரகத்தில் கல் ஏற்படுவது ரொம்ப பொதுவாக நடக்கின்ற ஒரு நோய் தான். இருந்தாலும் நம் நம்மளோட உணவு பழக்கத்திலையும் உடல் ஆரோக்கியத்திலும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அந்த ஒரு சின்ன அன்பான நினைவுறுத்தலுடன் உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் வினோத்குமார் சுப்பிரமணியம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.